வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 12 நாள் 13 ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 28 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
சிவகங்கை மாவட்டத்தில் இன்று மாணிக்க மாணவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. மாணவர்கள், பெற்றோர்கள் உற்சாகம். கடந்த சுமார் 6 மாதங்களாக 12 பள்ளிகளில் மாணவர்களுடன் கலந்துரையாடல் செய்து 101 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர். செப்டம்பர் 27 இன்று அம்மாணவர்களுக்கு மாணிக்க மாணவர் விருது வழங்கும் விழா சிவகங்கை சோழபுரம் ஸ்ரீ ரமண விகாஸ் மேல்நிலைப் பள்ளியில் விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்காக மாணவர்கள் மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்து தமது பெற்றோர்களுடன் காலை 9 மணி முதலே வரத் தொடங்கி பெயர்களை பதிவு செய்து அடையாள அட்டை பெற்றனர். நாட்டு வணக்க பாடலுடன் காலை சரியாக 10 மணிக்கு விழா தொடங்கியது. நல்லூர் வட்டத்தின் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி அனைவரையும் வரவேற்றார். ராமநாதபுரம் மாணிக்க மாணவி விஜி 12ஆம் வகுப்பு நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். நல்லூர் வட்டம் பாலு மாணிக்க மாணவர்களின் 5 பண்புகள் பற்றி மாணவர்களிடையே கலந்துரையாடல் செய்தார். மாணவர்களை தொடர்ந்து அவர்களின் பெற்றோர்களுடன் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் கலந்துரையாடல் செய்தார். அப்போது பேசிய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மனது, அறிவு ஆகியவற்றை அவர்களின் உரையாடல்களை பார்த்து மிகவும் சிறந்ததாக இருந்தது என்று கூறினர். அடுத்து பகல் உணவிற்கு பிறகு 1:30 மணிக்கு விருது விழா தொடங்கியது. சேது பாஸ்கரா வேளாண் கல்லூரி முதல்வர் மற்றும் ரமேஷ் கண்ணன் ஆகியோர் மாணவர்களுக்கு விருதுகளை வழங்கினர். பின்னர் நல்லூர் வட்டம் பாலு நிறைவுரையாற்றினார். சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி மகிழ்ச்சி உரையாற்றினார். வந்தே மாதர பாடலுடன் விழா நிறைவுற்றது. விழா முடிந்து பொறுப்பாளர்கள் சந்தித்து வழக்கம் போல விழா பற்றிய பின்னூட்டம் இருந்தது. முன்னாள் மாணிக்க மாணவர்கள் தற்போது கலாம் ஜோதி மாணவர்களான பிரணீத் ஆகாஷ், வாசு, விஷ்ணு மற்றும் மாணிக்க மாணவி ராமநாதபுரம் விஜி, நாகப்பட்டினம் மாணிக்க மாணவர் வந்தித் ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு சேது பாஸ்கரா கல்வி குழுமத்தின் தலைவர் திரு சேது குமணன் அவர்களும் விருதுகளுக்கு கோவை கணபதி, மேகலை ஸ்டில்ஸ் உரிமையாளர் திரு நாச்சியப்பன் பொறுப்பேற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
கோவை மாணிக்க மாணவர்கள் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தை பார்வையிட்டு அனுபவம் பெற்றனர். கோவை காந்தி மாநகர் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணிக்க மாணவர்கள் 9 பேர்கள் பள்ளி ஆசிரியை, கோவை மண்டல பொறுப்பாளர் மாதவகிருஷ்ணன், RTI துறை மாநில பொறுப்பாளர் சவுடமுத்து ஆகியோருடன் கோவை கிராஸ்கட் ரோடில் பிரம்மாண்டமாக இயங்கி வரும் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக அனுபவங்களை பெற விஜயம் செய்தனர்.
அங்கு நிறுவனத்தின் மேனேஜர் ஆகியோர் மாணிக்க மாணவர் குழுவை வரவேற்று அனைத்தையும் சுற்றி காண்பித்தனர். அவர்களின் பல வகையான கேள்விகளுக்கு விடையளித்தனர். மாணிக்க மாணவர்களின் வருகையை கேள்வியுற்ற நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம் அவர்கள் தாமாக சென்று பார்த்து தியான அறைக்கு அவர்களை அழைத்து தரையில் அமர்ந்து அறிமுகம் செய்து கொண்டு கலந்துரையாடினார். பின் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு மாணிக்க மாணவர்களை பாராட்டி வழி அனுப்பி வைத்தார்.
பூங்கா வார சந்திப்பால் புதிய உறவின் வரவை உணர்ந்தேன். மின்னொலி நெகிழ்ச்சி. காஞ்சிபுரம் வேதாச்சல நகர் பூங்காவில் நடைபெற்று வரும் வார கூடுதலில் கலந்து கொண்டு வருபவர் மின்னொளி. மின்னொளி அவர்கள் தமது வீட்டில் வழக்கம் போல கொலு வைத்துள்ளார். பொதுவாக கடந்த காலங்களில் பெரிதாக யாரும் வந்து கொலுவை பார்த்ததில்லை. ஆனால் இந்த ஆண்டு வேதாச்சலம் நகரில் நடைபெற்று வரும் வார கூடுதலில் இருந்து பலரும் கொலுவை பார்க்க வருகை தந்தது புதிய உறவை எனக்கு உணர்த்தியது என்று மின்னொளி நெகிழ்ச்சியுடன் கூறியதாக லட்சிய ஆசிரியை உஷா தெரிவித்தார். நாமக்கல், தேனி, காஞ்சிபுரம் மாவட்டங்களை தொடர்ந்து இன்று திருப்பத்தூர் மாவட்டம் மதுரை மாவட்டத்தினுடைய 11 பேர் கொண்ட மாவட்ட குழு அமைத்துள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள் சங்கர் மற்றும் சேகர் இருவருக்கும் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
சர்ச்சில் துரை இல்லம் தேடி கண்டமனூர் கிராமத்தில் செப்டம்பர் 27 அன்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை, விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் அங்குசாமி, லிங்கப்பன், தளபதி பாண்டியன், அழகர்சாமி ஆகியோரை சந்தித்து பேசும்பொழுது அனைவரும் 7 வருடத்திற்கு முன் நல்லோர் வட்டத்தில் பயணித்தவர்கள் என்பது தெரிய வந்தது. உடனே பாலு, ஸ்ரீதர், கௌதம் அனைவருடன் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியது மிக்க மகிழ்ச்சி அளித்தது என்று சர்ச்சில் துரை தெரிவித்தார்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.